வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மைலம்பாடியில் இன்று நடந்த எள் ஏல விலைகள். ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மைலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 02/07/2022 சனிக்கிழமை நடந்த எள் கொள்முதல் ஏலத்தில் 14,126 கிலோ எள் 15,23,552 ரூபாய்க்கு விற்பனையானது. சிகப்பு எள் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 94 ரூபாய் 39 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 115 ரூபாய் 60 காசுகள் வரை கொள்முதல் செய்யப்பட்டது. வெள்ளை எள் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 103 ரூபாய் 99 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 120 ரூபாய் 11 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கருப்பு எள் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 92 ரூபாய் 9 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 110 ரூபாய் 69 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.